Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் அரிசியில் எப்படி சாஃப்டான இட்லியும் மொறு மொறு தோசையும் செய்யலாம், அதுக்கு எப்படி மாவாட்ட போகிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். 3 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி எடுத்துருக்கிறேன். 1 கப் அளவுக்கு ரேசன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். மொத்தத்தில் 4 கப்புக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு கழுவும் போது அரிசியில் வாடை வராது. லெமன்லேயும் ஒரு பாதி லெமன் எடுத்து சாறு பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி சூடாயிட்டு இருக்குது. அந்த சுடு தண்ணியவும் இது கூட நம்ம ஊற்றிட்டு நல்லா கையை வச்சு பசைஞ்சு கழுவணும். அப்படி கழுவும் போது அரிசியில் உள்ள அந்த கலர் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருந்தாப்புல இருக்கும். அந்த கலர் போயிடும், வாடையும் வராது. இட்லிலாம் வைக்கும் போது இந்த உப்பு அல்லது லெமன் ரெண்டுமே போட்டாலும் நல்லதான். ரெண்டையும் சேர்த்து நல்லா கையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவி இப்போ இந்த பாத்திரத்தில் வடிகட்டும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த நம்ம கழுவுன தண்ணியில் கலர் மாறி வருதுன்னு சொல்லி. இந்த அரிசியை ஒரு 5 வாட்டி நல்லா தண்ணி வச்சு கழுவிட்டு ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 4 கப்பு அரிசிக்கு 1 கப் அளவுக்கு உளுந்து எடுக்க போகிறோம். நல்லா உளுந்த மூழ்கிற அளவுக்கு மேலே இருக்கிற மாதிரி குமிழ் மாதிரி எடுத்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் கூட போட்டாலும் ரேஷன் அரிசிக்கு இட்லி நல்லா தான் வரும். உளுந்து வந்து மாவு ஆட்டுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி மட்டும் ஊற வச்சா போதும். உளுந்து கடை உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன ஸ்பூனுங்கிறதுனால 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு இப்போ மாவு ஆட்டி எடுத்தாச்சு. இட்லிக்கு தேவையான அரிசி உளுந்தையும் போட்டு ஆட்டிட்டு நைட்டு அது கூட உப்பு போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வெயில் நேரம் கையை வச்சு மிக்ஸ் பண்ணனா ரொம்பவே புளிச்சு போயிடும். ஒரு 3 நாளைக்கு வச்சிக்க முடியாது. அதனால் ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நைட்டு ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க வேண்டியதுக்கு ஒரு பாக்ஸில் நான் மாற்றி எடுத்து வச்சுருந்தேன். ரேஷன் அரிசியில் நிறையவே சத்து இருக்குது. டாக்டர்ஸே இப்போ சுகர் உள்ளவங்கெல்லாம் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெங்காயத்தை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த மாவை எடுத்து ஒரு கரண்டி எடுத்து நல்லா தோசை சுற்றி விட்டுட்டேன்னா தோசை நம்ம எடுக்கும் போது கல்லில் ஒட்டவும் செய்யாது, நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் கலரில் வந்திருக்கும்.
கௌரவத்துக்காண்டியே நம்ம ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிட்றதில்ல. ஆனால் ரேஷன் அரிசியில் தான் நிறையவே சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. பார்க்க ஒரு மாதிரி கலராக இருந்தாலும் சத்து உள்ளது. இந்த மாதிரி நம்ம கழுவி ஊற வச்சுட்டு சாதமாக சமைச்சு சாப்பிடலன்னா கூட இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிடும் போது நல்லது தான். தோசை கல்லில் தோசை ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. நல்லா கோல்டன் கலரில் சாப்பிடும் போது மொறு மொறுன்னு இருக்கும், எந்த ஸ்மெல்லுமே அடிக்காது. இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதே மாவுலையே இட்லி செய்ய போகிறேன். ரேஷன் அரிசியில் சமைச்சு சாப்பிடும் போது பசியும் தாங்கும், ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்கிற மாதிரியே இருக்காது. இட்லி சட்டியில் கொஞ்சம் தண்ணி விட்டு சூடேற வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு தட்டுலேயும் இட்லியை ஊற்றிட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லியும் நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அதை பிச்சு காமிக்கும் போது பாருங்கள், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்குகிற அரிசியை விட ரேஷன் அரிசியில் நிறையவே சத்து இருக்குது. ப்ரெஷர் எல்லாம் குறைக்கக்கூடியது. இப்போ இட்லி நமக்கு ரெடி ஆயிருச்சு. நம்ம தட்டு எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இட்லி எடுத்து பிச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ஒயிட்டாகவும் சாஃப்டாகவும் உள்ளே இருக்குன்னு பாருங்கள். இது கூட நல்லா சாம்பார் சட்னி வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். அதே தோசை மாவுலேயே அடுத்தது பாலக் தோசை பண்ண போகிறேன். பாலக்கீரையை அவிச்சு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு தோசை மாவு 2 கரண்டி எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அந்த தோசையும் நல்லா மொறு மொறு நல்ல மணமாக இருக்கும். பாலக்கீரையோட நம்ம பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிருப்போம். தோசை ஊற்றும் போது நல்ல மணமாகவும் சாப்பிடையும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் கடையில் கிடைக்கிற ரேஷன் அரிசியை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதில் நிறையவே சத்து இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.